بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد. கண்ணியத்துக்குரியவர்களே, மாணவ சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அப்கரிய்யது உமர் என்ற கிதாபினுடைய 82ஆம் நாள் பாடத்திலே நாம் இருக்கின்றோம். இன்றைய பாடத்திலே முசன்னிஃப் அப்பாஸ் மஹமூத் அல் அகாத் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கடுமை, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரோஷம், இவைகளெல்லாம் நற்குணங்களுக்கு ஆதரவாக, நற்குணங்களுக்கு உதவியாகத்தான் இருந்ததை தவிர நற்குணங்களுக்கு பாதகமாக இருந்ததில்லை என்பதை தெரிவிக்கின்றார்கள். அதே நேரத்திலே அவர்களுடைய அந்த கடுமை நியாயமாக நடப்பதற்கு எதிரானதாக இருக்கும் என்ற ஒரு சிந்தனையை, அவர்களுடைய ரோஷம் அவர்களுடைய கிருபைக்கு எதிராக இருக்கும் என்ற சிந்தனையை அவர்களுடைய முழு தன்மைகளும் உடைக்கக்கூடியதாக இருந்தது. அப்பேற்பட்ட சிந்தனையை, அந்த தீய சிந்தனையை காரணம் அவர்களுடைய கிருபையும் நீதமும் ஒன்றுக்கொன்று முரண்பாடானதல்ல. மாறாக அவர்களுடைய கடுமையாகட்டும், அவர்களுடைய ரோஷமாகட்டும் அவர்களுடைய நற்குணங்களுக்கு உதவியாகவே இருந்தது என்பதை இன்றைய பாடத்திலே குறிப்பிடுகின்றார்கள். பஅஸ் உமர், உமர் ரலியல்லாஹுடைய கடுமை, கடினமான தனம். கான பஅஸ் உமர மஅவானன் லிரஹ்மதிஹி, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கடுமையான தனம், கடினம் இருக்கிறதே, மஅவானன் லிரஹ்மதிஹி, அவர்கள் செய்யக்கூடிய கிருபைக்கு உதவிகரமாக இருந்தது, உதவி செய்யக்கூடியதாக இருந்தது. அவர்களிடம் கடுமை இருந்த காரணத்தினால் அவர்கள் கிருபை செய்ய மாட்டார்கள் என்ற நினைப்பு தேவையில்லை. அவர்கள் கடுமையாக இருந்ததன் காரணமாக யார் மீது இரக்கம் காட்ட மாட்டார்கள், அன்பு காட்ட மாட்டார்கள், பிரியம் காட்ட மாட்டார்கள் என்று நினைக்க தேவையில்லை. வகைரத்துஹு மஅவானன் லிஅத்லிஹி, அவர்களுடைய ரோஷம் அவர்கள் காட்டக்கூடிய நீதத்துக்கு உதவிகரமாகவே இருந்தது. சில வேறு இடத்துல ரோஷம் இருந்துச்சு சொன்னா நீதம் நடக்க முடியாது. காரணம், ரோஷம் இருக்கிறதே உணர்ச்சி வசப்படுவதனுடைய உந்துதல் அந்த இடத்துல ஏற்படும், ரோஷமாக மாறும். அந்த ரோஷம் நீதமாக நடப்பதற்கு உதவியாக எக்காரணம் கொண்டும் இருக்காது. அதனால்தான் மனிதன் கோபமான நேரத்திலே, அதான் ரோஷம் பொங்கும் சமயத்திலே கோபம் ஏற்படும். அந்த ரோஷம் பொங்குகின்ற நேரத்திலே அவன் நீதமாக நடப்பதற்கு தவறிவிடுவான். ஆனால் உமர் தாவுடைய ரோஷம் இருக்கிறதே, அவர்கள் காட்டக்கூடிய நீதத்திற்கு உதவியாகவே இருந்தது. வக்கான கவியன், அவர்கள் பலமானவர்களாக வல்லமை பெற்றவர்களாக இருந்தார்கள். காரணம், லியன்தஃபிஅ அன்னாசு பிகுவத்திஹி, அவர்களுடைய பலத்தின் காரணமாக, அவர்களுடைய ஆற்றலின் காரணமாக, அவருடைய வல்லமையின் காரணமாக மக்கள் பலன் அடைந்து கொள்வார்கள் என்பதற்காக அவர்கள் பலமானவர்களாக இருந்தார்கள். அவர் மக்களிடத்திலே தன்னை பலமானவர்களாகவே காட்டினார்கள், பலமானவர்களாக இருந்தார்கள். அந்த பலத்தின் மூலமாக, வல்லமையின் மூலமாக மக்கள் தான் பிரயோஜனம் அடைந்தார்கள். அவர் பிரயோஜனம் அடையவில்லை. அவருடைய பலத்தின் காரணமாக அவர்கள் எவ்வித பிரயோஜனம் அடைந்து கொள்ளவில்லை. வலம் யகுன் கவியன் லேதா பிகுவத்திஹி அலல் துஅஃபாய், அவர்கள் பலமானவர்களாக ஆயிருக்கவில்லை. லேதா பிகுவத்திஹி, அவருடைய பலத்தின் மூலமாக, ஆற்றல் மூலமாக அநியாயம் செய்வதற்கு பலமானவராக இருக்கவில்லை. யாரின் மீது? அலல் துஅஃபாய், பலகீனமானவர்களுக்கு அநியாயம் செய்வதற்காக, பலகீனமானவர்கள் மீது அழிச்சாட்டியம் செய்வதற்காக, பலவீனமானவர்களுக்கு தொல்லை கொடுப்பதற்காக அவர் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தவில்லை. ஆக அவருடைய பலம், அவருடைய ரோஷம், அவருடைய கடுமை அனைத்துமே அவர்கள் செய்யக்கூடிய பிற நல்ல காரியங்களுக்கு, உறுதுணையாகத்தான் இருந்தது. மிஅவான் உறுதுணையாக, உதவி செய்யக்கூடியதாக இருந்தது என கூறுகின்றார்கள். வாருங்கள், நாம் கிதாபின் பக்கம் செல்வோம். நஹ்னு ஃபீ அஸ்ரி, நாம் ஒரு காலத்திலே இருக்கிறோம். ஷாஅத் ஃபீஹி, அந்த காலத்திலே பரவி இருக்கிறது. ஃபல்சஃபாத்துன் முசஹபத்துன், வீணான தத்துவங்கள், தேவையற்ற தத்துவங்கள். முசஹபா தேவையான, வீணான, தேவையில்லாத வீணான தத்துவங்கள் அதிலே பரவி இருக்கிறது. முசஹபா என்று சொன்னால் வீணான தத்துவங்கள். துன்கிரு ரஹ்மத வல் அதுல அலல் அக்வியாயி அல் கயூரியின், எந்த மக்கள் பலமானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீதம் செலுத்த தேவையில்லை, எவர்கள் ஆற்றல் மிக்கவராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மீது கிருபை செய்ய தேவையில்லை என சொல்லக்கூடிய தத்துவங்கள் இருக்கின்றன. ரஹ்மத் என்பது, அதில் என்பது துஅஃபாக்களுக்கு மட்டுமே செய்யக்கூடியது அல்ல, அவை பலமானவர்களுக்கும் செய்ய வேண்டும். அதில் என்பது பலகீனமானவர்களுக்கு மட்டுமே தீர்ப்பளிக்கக்கூடியதல்ல, நீதத்தோடு தீர்ப்பளிக்க வேண்டியது. வாதி பிரதிவாதிகள் இருவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஒருவர் லைஃபாக இருக்கிறார், ஒருவர் கவியாக இருக்கிறார். பலமானவராக ஒருவர், பலகீனமானவர் ஒருவர் இருக்கிறார். எனவே பலகீனமானவருக்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பளிக்க வேண்டும், பலமானவரை விட்டுவிட வேண்டும் என்பது அல்ல. நியாயம் யார் பக்கம் இருக்கிறதோ, நீதம் யார் பக்கம் இருக்கிறதோ அவரின் பக்கம் தான் தீர்ப்பளிக்க வேண்டும். அவன் நீதம் நியாயம் பலகீனமானவரிடம் இருந்தால் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்க வேண்டும். பலமானவர் நீதவனாக இருந்தால், அநியாயம் செய்யாதவராக இருந்தால் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்க வேண்டும். ஆனால் ஃபல்சஃபாத் முசாபா என்ன சொல்கிறது? பலமானவர் அவருக்கு நாம் கிருபை செய்ய தேவையில்லை, நீதம் செய்ய தேவையில்லை என்று சொல்கிறது. அது யாருக்கு மட்டுமே செய்ய சொல்கிறது? ரஹ்மத்தையும் அதலையும் துஆஃபாக்களுக்கு மட்டுமே செய்ய சொல்கிறது, பலகீனமானவர்களுக்கு மட்டுமே செய்ய சொல்கிறது. அந்த பலகீனமானவர்களுக்கு செய்வது கூட அந்த ஃபல்சஃபாவுடைய தந்திரம் தான். அதைத்தான் என்ன தந்திரம், எதற்காக வேண்டி பலகீனமானவர்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என ஃபல்சஃபாத் முசாபா நாடுகிறது என்பதை முஅல்லிஃப் குறிப்பிடுகின்றார்கள். துன்கிரு ரஹ்மத வல் அதுல அலல் அக்வியா, ரஹ்மத்தையும் கிருவை அன்பு செய்வதையும், வல் அதில் நீதத்தையும், அலல் அக்வியா அல் கயூரியின் ரோஷக்காரர்களான பலமானவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், வல்லமையற்றவர்கள் மீது கிருபை செய்வதையும் நீதமான நடப்பதையும் அது மறுக்கிறது. எது மறுக்கிறது? ஃபல்சஃபாத் மறுக்கிறது, ஃபல்சஃபாத் முசாபா. வ தஹ்சபுஹுமா, அவ்விரண்டையும் நாடுகிறது. எவ்விரண்டையும்? ரஹ்மத்தையும் அதலையும் அது நாடுகிறது, அது எண்ணுகிறது. ஃபி ஹலாயகில் லுஅஃபா, லுஅஃபாக்களுடைய குணங்களில் அது எண்ணுகிறது, லுஅஃபாக்களுடைய விஷயத்தில் அது எண்ணுகிறது. பலகீனமானவர்கள் யார் காட்ட வேண்டும்? அக்கியாக்கள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது லைஃப், பலகீனமானவர்கள் தான் காட்ட வேண்டும். பலகீனமானவர் தான் அதாலத் செய்ய வேண்டும், பலமானவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. துன்கிரு ரஹ்மத வல் அதுல அலல் அக்வியா. வனஹ்னு ஃபி ஆஸ்ரின், நாம் ஒரு காலத்திலே இருக்கிறோம். ஷாஅத், பரவிட்ட ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஃபீஹி, அந்த காலத்திலே பரவிவிட்டது. ஃபல்சஃபாத்துன் முசஹபத்துன், வீணான தத்துவங்கள், தேவையற்ற தத்துவங்கள் எல்லாம் பரவிவிட்ட ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வீண் தத்துவங்கள், தேவையற்ற தத்துவங்கள். துன்கிரு ரஹ்மத வல் அத்ல அலல் அக்வியா அலல் அக்வியாயி அல் கயூரியின். துன்கிரு ரஹ்மத, அந்த ஃபல்சஃபா மறுக்கிறது, அர் ரஹ்மத கிருபை செய்வதையும், வல் அதில் நீதமாக நடப்பதையும் மறுக்கிறது. யார் நடப்பதை? அலல் அக்வியாயில் கயூரியின், ரோஷக்காரர்களான பலகீனமான பலமானவர்கள், அவர்கள் மீது மறுக்கிறது. ஆனால் அவர்கள் மீது செய்வதை மறுப்பதில்லை. இப்படிப்பட்டவர்கள் கிருபை செய்ய தேவையில்லை, இப்படிப்பட்டவர்கள் நீதமாக நடக்க வேண்டிய அவசியம் இல்லை என ஃபல்சஃபாத் முசாபா சொல்கிறது. கிருபை செய்ய வேண்டியதுதான். யார் கிருபை செய்யணும்? அன்பு பாராட்ட வேண்டியதுதான். யார் அன்பு பாராட்ட வேண்டும்? நீதமாக நடக்க வேண்டியதுதான். யார் நீதமாக நடக்க வேண்டும்? அதெல்லாம் ஹலாயக்குல் ஆஃபா, பலகீனமானவர்களுடைய குணங்கள். யார் செய்ய தேவையில்லை? எவர்கள் அக்வியாவோ எவர்கள் கயூரினோ ரோஷக்காரர்களோ அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பலகீனமானவர்கள் தான் செய்ய வேண்டும். காரணம், அவர்கள்தான் இஸ்திதாமத்தில் பக்கா, காலகாலம் ஒவ்வொரு நாளையும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேண்டிய நிலை அவர்களுக்கு தான் உண்டு. இந்த அக்வியாக்களுக்கு அது தேவையில்லை. எனவே அவர்கள் இந்த ரஹ்மத் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதார் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. துன்கிரு ரஹ்மத வல் அதுல அல் அக்வியா அல் கயூரியின், ரோஷக்காரர்களான வல்லமை பெற்றவர்கள், சக்தி பெற்றவர்கள், இவர்கள் ரஹ்மத்தும் அதாலத்தும் செய்வதை மறுக்கிறது. இவர்கள் மீது மறுக்கிறது சொன்னால் இவர்கள் செய்வதை மறுக்கிறது. இது எங்கேருந்து வழங்கலாம்? இங்கிருந்து வழங்கலாம், இந்த வார்த்தையிலிருந்து வழங்கலாம். வ தஹ்சபுஹுமா, அவ்விரண்டையும், எவ்விரண்டையும், ரஹ்மத்தையும் அதாலத்தையும் அது எண்ணுகிறது. எது? ஃபல்சஃபாத் முசாபா எண்ணுகிறது. ஹீலத்தம் மின் ஹீலி தபஇ, இயற்கையான தந்திரங்களிலிருந்து ஒரு தந்திரமாக. கிருபை செய்யறதும் அதால் செய்யறது இதெல்லாம் ஒரு தந்திரம், செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களை ஏமாற்றுவதற்காக செய்யக்கூடிய தந்திரங்கள் என அது கருதுகிறது. ஹீலத்தம் மின் ஹீலத் தபஇ, இயற்கையான தந்திரங்களிலிருந்து, இயற்கையுடைய தந்திரங்களில் ஒரு தந்திரமாக அதை கருதுகிறது. ஆனா யாருடைய விஷயத்துல? ஃபி ஹலாயிக் துஅஃபா, இந்த ஃபி ஹலாயிக் என்பது இருக்கின்றது முத்தாலக் இங்க வரணும். வ தஹ்சபுஹுமா, அவ்விரண்டையும் அது எண்ணுகிறது. யாருடைய குணத்தில் எண்ணுகிறது? ஃபி ஹலாயிக் துஅஃபா, பலகீனமாகவுடைய குணத்திலே அது எண்ணுகிறது.
லிஇஸ்திதாமத்தில் பகா, பகாவை நீடித்துக் கொள்வதற்காக வேண்டி, அதாவது தான் இன்னும் வாழணும், ஒழுங்கா நல்லா வாழணுங்கிறதுக்காக வேண்டி, தங்களுடைய சுய லாபத்திற்காக வேண்டி. இஸ்திதாமத்தில் பகா, இஸ்திதாமத்து சொன்னால் நீட்டிக்கொள்வதற்காக, பகா பகான்னு சொன்னால் இருக்கக்கூடிய வாழ்வை நீட்டிக்கொள்வதற்காக. அதற்காக யார் தான் செய்யணும்? துஅஃபாக்கள் அவர்கள் தான் செய்ய வேண்டும் என அது கருதுகிறது. கஅன்ன ரஹ்மத்தில் லைஃப் தன்ஃபஉஹு இதா ரஹ்ம. ஏன் அந்த பலகீனமானவன் கிருபை செய்வானாயானால் அந்த கிருபை அவனுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதா ரஹ்ம, அவன் கிருபை செய்தால், அவன் கிருபை செய்தால் அவன் தப்பிச்சுக்கிடுவான். கிருபை செய்யல சொன்னா மக்கள்கிட்ட மாட்டிக்கிடுவான். மக்கள் அவனை ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறக்கி விட்டு விடுவார்கள். மக்கள் அவனுக்கு அதிகாரம் கொடுக்க மாட்டார்கள். எனவே அவன் கிருபை செய்வது அவனுக்கு நல்லது. கஅன்ன அதுலர் லைஃபி யன்ஃபஉஹு இதா அதுல, ஒரு பலகீனமானவன் நீதம் செய்தால் அந்த நீதம் அவனுக்கு பிரயோஜனம் அளிக்கும். இதா அதுல, அவன் நீதம் செய்தால், அவர் பலகீனமான நீதம் அவனுக்கு பிரயோஜனம் அளிக்கும். லைஃபானுடைய ரஹ்மத் அவனுக்கு பிரயோஜனம் அளிக்கும். அவர்கள் செய்வாரேயானால், செய்யவில்லை என்று சொன்னால் அவர்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள். எனவே அவர்கள் பாதிப்புக்குள்ளாவதற்கு பயந்து அவர்கள் நீதம் காட்ட வேண்டும், நீதம் செய்ய வேண்டும். அவர்கள் பலகீனமானவர். அதனால் பலமானவன் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என ஃபல்சஃபாத் முசஹபா எண்ணுகிறது. அவ் கஅன்னல் கவி கஅன்னல் கவிய யஹ்லுகு நஃப்ஸஹு லினஃப்ஸிஹி, பலமானவன் தனக்குத்தானே தன்னை உருவாக்கிக் கொள்கிறான். யஹ்லுகு நஃப்ஸஹு, அவன் தன்னை உருவாக்கிக் கொள்கிறான். லினஃப்ஸிஹி, தனக்காகவே உருவாக்கிக் கொள்கிறான். அவன் அடுத்தவர்களுக்காக வேண்டிய பலமானவனாக இருக்கணும். தன்னை ஸ்திரப்படுத்துவதற்காக, தன்னை நீடித்திறமையில் வைத்துக் கொள்வதற்காக, தன்னை ஆட்சியில் அதிகாரத்திலே நீடித்திருப்பதற்காக வேண்டி தன்னைத்தானே அவன் செய்து கொள்கிறான். அவன் தன்னை பலமானவராக ஆக்கிக் கொள்கிறான். வலா யுஹ்லகு கவியா, அவன் பலமானவனாக படைக்கப்படவில்லை, அவன் உண்டாக்கப்படவில்லை, அவன்தான் தன்னை செய்கிறான், பலமானவனாக தன்னையே உருவாக்கிக் கொள்கிறான். இந்த யஹ்லுக் என்பதற்கு உருவாக்கிக் கொள்கிறான் வைத்துக் கொள்ள வேண்டும். வலா யுஹ்லக் என்பதற்கு அவன் படைக்கப்படவில்லை என்று வைத்துக் கொள்ள வேண்டும். அவன் படைக்க மாட்டான். வலா கவியன், எதற்காக வேண்டி அவன் தன்னைத்தானே ஒரு பலமானவனாக உருவாக்கிக் கொள்கிறான் என்று சொன்னால், லித்துஃபீத குவத்துஹு ஃபாயிதத்தஹா, அவனுடைய பலம் அதனுடைய பலனை அடைய வேண்டும் என்பதற்காக. எங்க அதனுடைய பலன்? ஃபீ ஹித்மத்தில் முஹ்தாஜின இலைஹா, அவனுடைய அந்த ஃபாய்தான் பக்கம் தேவையாக்கூடியவர்களுக்கு பணிவிடை செய்வதிலே அவனுடைய பலம் தன்னுடைய ஃபாய்தா புரோஜனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அவன் தன்னைத்தானே என்ன செய்து கொள்கிறான், ஒரு பலமானவராக உருவாக்கி கொள்கிறான். அவன் தானாத்தான் உருவாக்கிறான், தன்னையே உருவாக்கிறான். அவனை யாரும் உருவாக்குறது இல்லை, பலமானவனாக உருவாக்குவதில்லை. உமர், எனவே உமர் இருக்கின்றாரே, துல் பஅசி வல் அத்லி, அவர் கடுமை உடையவராக இருந்தார், வல் அத்லி நீதமுடையவராக இருந்தார். கடுமையுடையவரும் இருந்தார், வல் அத்ல் நீதமுடையவராகவும் இருந்தார். உமரு, இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துர் ரஹ்மதி வல் கைரதி கிருபையுடையவராகவும் இருந்தார், வல் கைரதி ரோஷம் உடையவராகவும் இருந்தார். அஸ்தகு தஃப்னீதல் லிதாலிகல் வஹமில் அஹ்ரகில் பலீதி, சீர்கேடான மடத்தனமான, அஹ்ரக் என்று சொன்னால் சீர்கேடு, பலீத் என சொன்னால் மடத்தனம். அறிவு கெட்ட தன்மைக்கு பலீத் என சொல்வார்கள். அறிவில்லாதவனுக்கு பலீத், ரொம்ப மந்தமா இருப்பான் ஆளு, அவனுக்கு வந்து பலீத் என சொல்வார்கள். அவன் மடத்தனமான சீர்கேடான அந்த எண்ணத்தை தவிடுபொடியாக்குவதிலே உண்மையாளராகவும் இருந்தார்கள். தஃப்னீதன் அழிப்பதிலே உண்மையாளராக இருந்தார்கள். எதை அழிக்கிறது? லிதாலிக்கல் வஹமில் அஹ்ரகில் பலீத், மடத்தனமான சீர்கேடான அந்த எண்ணத்தை. எந்த எண்ணத்தை? பலகீனமானவர்கள் தான் நீதி நியாயம்னா காட்டணும், அக்குயாக்கள் காட்ட வேண்டியதில்லை என்று ஃபல்சஃபாத் முசஹபா சொல்கிறதல்லவா, அந்த வகமை அவர் உடைப்பதிலே உண்மையாளராக இருந்தார். தஃப்னீதன் உடைப்பதிலே அஸ்தக் உண்மையாளராக இருந்தார். இது கானத் ரஹ்மத்துஹு வ அத்லுஹு லா யுனாகிலானில் பஅஸ வல் கைரத ஃபீ, அவருடைய கிருபையும் அவருடைய அன்பான சிந்தனையும் இரக்க சிந்தனையும், வ அத்லுஹு அவருடைய நீதமும், லா யுனாகிலானி முரண்பாடானதாக இருந்ததில்லை, அல் பஅஸ வல் கைரத ஃபீ அவரிடத்தில் இருக்கக்கூடிய ரோஷத்திற்கும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய கடுமைக்கும் எதிரானதாக இருந்ததில்லை. அவர் கடுமையா இருந்ததன் காரணமாக அன்பு காட்டாமல் இருந்து விட்டாரா? அவர் ரோஷமா இருந்ததன் காரணமாக நீதம் காட்டாமல் இருந்து விட்டாரா? காரணம், ரோஷம் எப்பொழுது ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நீதம் வெளிப்படுவதில்லை. ரோஷம் ஏற்படுகிற சமயத்திலே மனிதன் கோபத்தில் இருப்பார். கோபத்தில் இருக்கிற சமயத்திலே நீதம் வெளிப்படாது, நீதமாக நடந்து கொள்ள மாட்டார்.
பல் மாறாக கான பஅசுஹு மிஅவான் லிரஹ்மதிஹி, அவருடைய கடுமை, வேகம், கடினம், மிஅவான் லிரஹ்மதிஹி அவருடைய கிருபைக்கு, அவர்கள் காட்டுகின்ற இரக்க சிந்தனைக்கு உறுதுணையாக உதவி செய்யக்கூடியதாக இருந்தது. வகானத் கைரத்துஹு மிஅவானன் லிஅத்லிஹி, அவருடைய ரோஷம் அவர்கள் காட்டுகின்ற நீதத்திற்கு உதவி செய்யக்கூடியதாக இருந்தது. எனவே அவர்கள் கடுமையாக இருப்பதன் காரணமாக கிருபையாக நடந்து கொள்ள மாட்டார் என்றல்ல, கடுமையாகத்தான் இருப்பார், கடினமாகத்தான் இருப்பார். ஆனால் எங்கே ரஹ்மத் காட்ட வேண்டுமோ, எங்கே இரக்க சிந்தனை காட்ட வேண்டுமோ அங்கே இரக்க சிந்தனையை காட்டுவராக இருந்தார். ரோஷக்காரராகத்தான் இருந்தார். ஆனால் எங்கே அதாலத்து காட்ட வேண்டுமோ அங்கே அதாலத், எங்கே மட்டுமல்ல எப்பொழுதுமே அதாலத்து காட்டக்கூடியவராகவே இருந்தார். அந்த ரோஷம் அவருடைய அதாலத்துக்கு உறுதுணையாகத்தான் இருந்தது. வக்கான ஹுவ கவியன், இன்னும் அவர் பலமானவராகவே இருந்தார். வக்கான ஹுவ கவியன், இன்னும் பலமானவராக இருந்தார். லியன்தஃபிஅ அன்னாசு பிகுவத்திஹி, மக்கள் அவருடைய பலத்தின் காரணமாக, அவருடைய ஆற்றலின் காரணமாக பிரயோஜனத்தை அடைந்து கொள்வதற்கு, பலன் பெற்றுக் கொள்வதற்காகவே பலமானவராக இருந்தார். அவருடைய பலத்தின் காரணமாக அவர் பெருமை கொள்ளவில்லை. அவருடைய பலத்தின் காரணமாக அவர் அகங்காரம் கொள்ளவில்லை. அவருடைய பலம் இருக்கின்றதே, அந்த பலத்தின் காரணமாக மக்கள் பிரயோஜனம் அடைந்தார்கள், மக்களுக்கு உறுதுணையாக இருந்தது அவருடைய பலம். எதற்காக பலமுடையவராக இருந்தார்? மக்களுக்கு உதவி செய்வதற்காக, தீனுக்கு உதவி செய்வதற்காக கவியன், பலமானவராக இருந்தார். வலம் யகுன் கவியன், அவர் பலசாலியாக இருக்கவில்லை, ஆற்றல் மிக்கவராக இருக்கவில்லை, பலம் பொருந்தியவராக இருக்கவில்லை. லேயதகா பிகுவத்திஹி அலல் துஅஃபா, பலஹீனமானவர்கள் மீது தன்னுடைய பலத்தின் மூலம் அநியாயம், அழிச்சாட்டியம், அக்கிரமம் செய்வதற்காக. லியதகா, லியதகா லாம் இருக்கிறதே ஜாருடி லாம், லா லாம் லிசபப் லிஐ யதகா என்று இருக்கும். நீங்கள் நஹுடைய கிதாபிலே படித்திருப்பீர்கள். முதாரியான ஃபேல்ல ஜருடி லாமுக்கு பின்னாடி அன் என்பது என்ன செஞ்சிருக்கும்? மறைந்திருக்கும், ஹத்தாவுக்கு முன்னாடி மறைஞ்சிருக்கும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த சபப்படிலாம் அந்த லேயத்தா லிஐயத்தகா என்று வர வேண்டும். ஆனால் அங்கே என்ன செய்த அன் மறைஞ்சிருக்கிறது. லேயத்தகா பிகுவத்திஹி அலல் துஅஃபா, பலகீனமானவர்கள் மீது அவர்களுடைய பலத்தின் காரணமாக, அவருடைய ஆற்றலின் காரணமாக அலிச்சாட்டியம் செய்வதற்காக வேண்டிய அவர் பலமானவராக உருவாகவில்லை, பலமானவராக இருக்கவில்லை. அவர் பலமானவராக இருந்தது மக்களுக்கு சேவை செய்வதற்காக, புரோஜனம் அடைவதற்காக. எனவே அவருடைய கடினம், கடுமை, அவருடைய கைரத், அவருடைய கவி, குவத், இவை எல்லாமே அவர் இருக்கக்கூடிய நற்காரியங்களுக்கு உறுதுணையாகவே இருந்தது. வலம் யகுன் லிசாமன் ஐ யக்சு துல் பஅசி வலா யர்ஹம். வலம் யகுன் இன்னும் ஆகிருக்கவில்லை, லிசாமன் கட்டாயமானதாக இருக்கவில்லை, ஐ யக்சு கல்லஞ்சமானவராக இருப்பது. யாராக இருப்பது? துல்பாஸ், ஒரு கடினத்தன்மை உடையவர், கடுமை உடையவர், கல்லஞ்சமாக இருப்பது இருக்கிறது, அது ஒரு கட்டாயம் கிடையாது. உமர்லா தானே ஹுதுல்பாசா இருக்கிறாரு. ஹுதுல்பாசா இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? கல்லஞ்சமானவர்களாக தான் இருப்பார்கள். ஆனால் அந்த உமர், கடுமை நிறைந்த அந்த உமர், அவர் கல்லஞ்சமாக இருப்பது இருக்கிறதே, அது ஒரு கட்டாயம் ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்டவர் ரஹீமாக இருக்கலாம், கிருபையாளராக இருக்கலாம், அன்பு பாராட்டக்கூடியவராக இருக்கலாம். ஒருவர் உதுல் பாசாக இருப்பதனால் அவர் கல்லஞ்சத்தை காட்ட என்பது என்ன கட்டாயமா? கட்டாயம் கிடையாது. வலா யர்ஹமு, இன்னும் கிருபை காட்டாமல் இருப்பதும் கட்டாயமானதாக கிடையாது. வலா யர்ஹம் வலம் யகுன் லிசாமன் ஐ யக்சு துல் பஅசி வலம் யகுன் லிசாமன் அல்லா யர்ஹம், அவர் கிருபை காட்டாமல் இருப்பதும் கட்டாயமானதாக இருக்கவில்லை. கடினத்தன்மை உடையவர். இந்த வலா யர்ஹம் இருக்கிறதே, இந்த வா இருக்கிறது, ஆத்தஃப் எங்கே கொண்டு வைக்க வேண்டும்? இந்த அண்ணில் கொண்டு வைக்கணும். அல்லா யர்ஹமு, கடினத்தன்மை உடையவர் கல் நஞ்சமாக நடப்பதும், கடினத்தன்மை உடையவர் கிருபை செய்யாமல் இருப்பதும் ஒன்று கட்டாயமானது ஒன்று கிடையாது. அந்த துல்பாசுடைய ஒருவர் கல் நஞ்சக்காராக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. வலம் யக்குன் லிசாமன், கட்டாயம் எதுவும் கிடையாது, கட்டாயமாக இருக்கவில்லை. ஐ யக்சு துல்பாசி, கடுமையான தன்மை உடையவர் இருக்கின்றாரே, அவர் கல்லஞ்சமாக நடந்து கொள்வது கட்டாயம் என்பதல்ல. கல் நஞ்சமும் வரலாம், ஆனால் எங்கே கல் நெஞ்சம் வர வேண்டும்? அதற்குரிய பாடம் ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி என்ன செய்திருக்கிறது, போயிருக்கிறது. உமர் கல் நெஞ்சத்தை காட்டினாரா, கல் நெஞ்சமாக இருந்தாரா என்பது ஒரு 10-15 நாளைக்கு முன்னால பாடத்தில். ஆக இன்றைய பாடத்திலே முஅல்லிஃப் அவர்கள் நமக்கு எதை குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையும் இருந்தது, கிருபையும் இருந்தது, கைரத் ரோஷமும் இருந்தது, அதாலத் நீதமும் இருந்தது. இந்த ரோஷ அதாலத் என்பதெல்லாம், கிருபையோடு நடந்து கொள்வதில் என்பதெல்லாம் வீணான தத்துவவாதிகள் சொல்வதை போல, வீண் தத்துவவாதிகள் சொல்வதை போல பலமானவர்கள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. பலகீனமானவர்கள் தான் தங்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள்தான் காட்ட வேண்டும். அவர்கள் காட்டினால் அது தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தங்களுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு அது ஒரு ஹீலா, தந்திரமாக இருக்கும் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த விஷயத்திற்கு எதிரானவராக உமர் இருக்கிறார். உமர் பலமானவர் தான், ஆனால் ரஹ்மத் கிருபை காட்டினார், அதாலத் நீதத்தை காட்டினார். எனவே கைரத் இருப்பதும், துல்பாஸ் அவர் கடினமானவராக இருப்பதும் அவரிடமிருந்த நல்ல தன்மைக்கு எதிரானதல்ல, அந்த நல்ல தன்மைகளுக்கு உறுதுணையானதாக, உதவி செய்யக்கூடியதாக இருந்தது என்பதைத்தான் இன்றைய பாடத்திலே முஅல்லிஃப் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இத்தோடு இன்றைய பாடம் முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.